MATHIAE AAYUTHAM channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி 125. 125வது பகுதியாக ஒரு அருமையான கேள்வியை ஒரு முகவர் கேட்டிருக்காரு. பிரைவேட் கம்பெனி ப்ராடக்டை பற்றி தான் கேட்டிருக்காரு. சார், இதுக்கு ஈக்குவலாக நம்மகிட்ட ப்ராடக்ட் இருக்கான்னு கேட்கிறாரு. வாங்க, அது என்ன கம்பெனி, என்ன ப்ராடக்ட்டு, அதோடைய ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிற விவரத்தை நம்ம பார்ப்போம். அதுக்கு ஈக்குவலாக கேட்கிறார். நம்ம ப்ராடக்ட் எப்பவுமே சுப்பீரியர் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கே வரமாட்டேங்குது. பிரைவேட் கம்பெனி ப்ராடக்ட்டுக்கு ஈக்குவலா அப்படிங்கிற கேள்வியை இனிமேல் கேட்காதீங்க நண்பர்களே. நிறைய முகவர்கள் இந்த மாதிரி தான் கேட்குறீங்க. சார், இதுக்கு இந்த மாதிரி பிரைவேட் கம்பெனி ஒரு ப்ராடக்ட் இருக்கு சார், இதுக்கு ஈக்குவலா நம்மகிட்ட ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செய்து அப்படி ஒரு கேள்வியை கேட்காதீங்க. நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஈக்குவலா எந்த ஒரு பிரைவேட் கம்பெனிலையும் இல்லை என்பதை ஆணித்தரமாக அடித்து கூற முடியும். அந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட் எல்லாமே சுப்பீரியருங்க. சுப்பீரியர், நோ கம்பேரிசன். கம்பேரே பண்ணாதீங்க பிரைவேட் ப்ராடக்டோட. அது நான் உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம். MATHIAE AAYUTHAM வழங்கும் கேளுங்கள் தரப்படும் பகுதி 125. இந்த பகுதிக்கான கேள்வி, Bajaj Allianz guaranteed wealth goal அப்படின்னு ஒரு ப்ராடக்டை பத்தி ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம முகவர் அப்ரோச் பண்ணும்போது அந்த கிளைண்ட் வந்து இந்த ப்ராடக்டை வந்து காமிச்சு இதுக்கு ஈக்குவலா உங்கள்கிட்ட ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதைத்தான் நம்ம நண்பர் நமக்கு வந்து கேள்வியா கேட்டிருக்காரு. வாங்க, அந்த கேரண்டீடு வெல்த் கோல் பிளானோட கொட்டேஷன் என்ன சொல்லுது அப்படிங்கிற விவரத்தை பார்க்கலாம். Pay 2 lakh for 12 years, 12 வருஷம் 2 லட்சம் கட்டுங்கிறாங்க. டிஃபர்மெண்ட் பீரியடு வந்து 2 இயர்ஸ், 2 வருஷம் வந்து waiting period. After that receive 2,56,804 for 30 years. அதுக்கப்புறம் வருஷம் 2,50,804 ரூபா கேரண்டீடா அடுத்த 30 வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுப்போம். At the end of 30 years return of premium 24 lakh. அதாவது வருஷம் 2 லட்சம் கட்டியிருக்காருல்ல 12 வருஷம், அப்ப அவர் கட்டின பணம் 24 லேக்ஸ். அந்த 24 லேக்ஸை 30 வருஷம் முடியும் போது கொடுத்துருவோம்.
If risk ஹேப்பன்னா nominee will get 1,88,000 up to 30 years and receive 24 lakh return of premium. Risk ஏற்பட்டது அப்படின்னா, இந்த இன்கம் பீரியட்ல பணம் வாங்கிட்டு இருக்கும்போது ரிஸ்க் ஏற்பட்டது அப்படின்னா நாமினி வந்து 1,88,000 கொடுப்பாங்களாம் வருஷம். அவர் இருந்தாருன்னா 2,56,000 கொடுப்பாங்க. அவர் இல்லைன்னா நாமினிக்கு வந்து 1,88,000 வந்து அடுத்த 30 வருஷத்துக்கு கொடுப்பாங்க. 30 வருஷ முடிவுல அந்த கட்டின பணத்தை 24 லேக்கையும் ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இதுதான் ஸ்கீம், கேரண்டீடு ஸ்கீம். இது கேரண்டியா கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லி கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. சரி, இப்ப இதை விட சுப்பீரியரா நான் ஒரு கொட்டேஷன் காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. Pay 2 lakh for 12 years. அதே 2 லட்சம் அதே 12 இயருக்கு நீங்க கட்டுங்க. டிஃபர்மெண்ட் பீரியட் வந்து 3 இயர்ஸ். அங்க வந்து 2 வருஷம் டிஃபர்மெண்ட் பீரியடு, இங்க ஒரு 3 வருஷம் deferment period. After that receive 2,50,000 for life time. அங்க 2.56 வந்து 30 வருஷத்துக்கு தான் கொடுப்பாங்க. இங்க நீங்க எத்தனை வருஷம் இருக்கீங்களோ அத்தனை வருஷமும் வருஷ வருஷம் 2,50,000 ரூபாய் நீங்க வாங்கிக்கலாம். Option to accumulate at the rate of 5.5% compounding yearly. இதுல இன்னொரு ஆப்ஷனையும் கொடுக்குறேன். நான் ஏன் இந்த ஸ்கீமை வந்து அதை விட சுப்பீரியர் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல உங்களுக்கு இந்த மாதிரி அக்குமுலேட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்லாம் கிடையாது. வருஷம் 2,56,000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருவாங்க அடுத்த 30 வருஷத்துக்கு. ஆனா நாங்க 2.5 லட்சம் ரூபா ஆயுள் முழுவதும் கொடுப்போம், நீங்க இருக்கிற வரைக்கும் கொடுப்போம். 30 வருஷம் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் இல்லை. நீங்க எத்தனை வருஷம் இருக்கீங்களோ அத்தனை வருஷமும் கொடுப்போம். அதே சமயத்துல உங்களுக்கு ஒரு ஆப்ஷனும் கொடுக்குறோம். என்ன ஆப்ஷன் கொடுக்குறோம்? நீங்க அந்த 2.5 லட்சம் உங்களுக்கு வருஷ வருஷம் நாங்க கொடுக்குற அமௌண்ட்டை நீங்க உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க அக்குமுலேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்களே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம். எங்கிட்டயே அது விட்டுட்டீங்கன்னா அதுக்கு நாங்க 5.5% காம்பவுண்டிங் இயர்லி கூட்டு வட்டி அடிப்படையில உங்களுக்கு 5.5% கேரண்டியா அக்குமுலேட் பண்ணி கொடுப்போம். அப்படி அக்குமுலேட் பண்ற அமௌண்ட்டை option to withdraw up to 75% of your accumulated fund at any time. அப்படி அக்குமுலேட் ஆகக்கூடிய ஃபண்டை நீங்க அதுல 75% வந்து எப்பனாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அட் ஏஜ் 50ல you can withdraw 12 lakh. உங்களது 50வது வயசுல, இப்போ வந்து இதுல வந்து எக்ஸாம்பிள் வந்து அவருடைய ஏஜ் வந்து 30ன்னு எடுத்திருக்கோம். அவங்களும் அதே 30 தான் எடுத்திருக்காங்க. 50வது வயசுல நீங்க வித்ட்ரா பண்ணணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா 12 லட்சம் ரூபா நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். அல்லது ஏஜ் 60ல நீங்க வித்ட்ரா பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 46 லட்சம் வரைக்கும் நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். அல்லது ஏஜ் 70ல நீங்க வித்ட்ரா பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 1 கோடி ரூபா நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்ப உங்களுக்கு எப்ப பணம் தேவையோ அப்ப நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி வித்ட்ரா பண்ண பிறகு, ஏன்னா நீங்க வந்து ஒரு 75% தான் வித்ட்ரா பண்றீங்க, மீதி 25% எங்கிட்ட தான் விட்டு வைக்கிறீங்க. அது இல்லாம வருஷ வருஷம் 2.5 லட்சம் வேற கொடுக்க போறோம். அது என்ன ஆகும், தொடர்ந்து அதே 5.5% கூட்டு வட்டியில அக்குமுலேட் ஆயிட்டே இருக்கும். அப்படி அக்குமுலேட் ஆகிற ஃபண்டுலையும் நீங்க எப்ப வேணாலும் 75% வித்ட்ரா பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் கவரேஜ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லைஃப் லாங்கா 26 லட்சத்துல இருந்து 37 லட்சம் வரைக்கும் இருக்கு. நாங்க டெத் ஏற்பட்டால் நாமினிக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல வருஷ வருஷம் தான் பணம் கொடுப்போம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. பல்கா எப்ப டெத் ஏற்படுதோ அப்பயே இம்மீடியட்டா எந்த வருஷம் டெத் ஆகிற பொறுத்து இந்த அமௌண்ட் ஆனது மாறுபடும். அப்படியே உங்க ஃபண்டு அக்குமுலேட் ஆன ஃபண்டு நீங்க வித்ட்ரா பண்ணாம அப்படியே விட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த அக்குமுலேட் ஃபண்டையும் சேர்த்து உங்களது நாமினிக்கு நாங்க கொடுப்போம் சார். இப்ப சொல்லுங்க, எது உங்களுக்கு சுப்பீரியர் பிளானா தோணுது? உங்களுக்கு இதை பத்தியான டீடைல்ஸ் இன்னும் உங்களுக்கு காட்டுறேன். இதை பத்தி அப்ப உங்களுக்கு இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் கிடக்கும். இது எங்களுடைய திட்டமான எல்ஐசி ஜீவன் உச்சவோட திட்டம் சார் அப்படின்னு சில விஷயத்த நம்ம கிளைண்ட்டுக்கு எப்படி எப்படிலாம் எஜுகேட் பண்ணலாங்கிறத உங்களுக்கு சொல்றேன். நான் கஸ்டமர்கிட்ட பேசுற மாதிரி இப்ப நான் பேசுறேன் சார். இப்ப வாங்க, இதோடைய முழுமையான கொட்டேஷன் உங்களுக்கு காட்டுறேன். காமிச்சா உங்களுக்கு நல்லா புரியும் சார். நீங்க பாருங்க, நீங்க வந்து 12 வருஷத்துக்கு மட்டும் பணம் கட்டுறீங்க சார். வருஷம் 2,27,679 ரூபா முதல் வருஷம் கட்டுவீங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா 2,22,777 ரூபா கட்டுவீங்க. ரிஸ்க் கவர் பாருங்க, ஃபர்ஸ்ட் வருஷமே உங்களுக்கு 26 லேக்ஸ். விபத்து மூலமா ரிஸ்க் ஏற்பட்டா 51 லட்சம். இது வருஷ வருஷம் 1 லட்சம் ரூபா உங்களுக்கு வந்து கூடிட்டே போகும் இன்சூரன்ஸ் கவரேஜ். அப்படியே 12 வருஷம் நீங்க பணம் கட்டுறீங்க. 40 வயசு ஒன்னு ஆகும்போது உங்க பிரீமியம் கட்டுற கமிட்மெண்ட் வந்து முடிஞ்சு போகும்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆனது பார்த்தீங்கன்னா அப்படியே வருஷம் வருஷம் கூடிட்டே இருக்கும். ஏன்னா அந்த 2.5 லட்ச ரூபா உங்களுக்கு அமௌண்ட் வரும். அது அக்குமுலேட் ஆகுறது வந்து உங்களுக்கு எப்படி நான் போட்டு காட்டுறேன். இதுல வந்து என்ன ரிஸ்க் கவர் அப்படிங்கிற விவரம் வரும் சார் இந்த சார்ட்ல. அதே மாதிரி நீங்க எந்த வயசுல வேணா நீங்க வந்து சரண்டர் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்க 65 ஏஜ்ல சரண்டர் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா சரண்டர் அமௌண்ட் பாத்தீங்கன்னா 1,23,79,882 ரூபா நீங்க லம்சம்மா சரண்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இருக்கு. எப்பனாலும் நீங்க சரண்டர் பண்ணலாம். நாங்க கொட்டேஷன்ல ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 100 ஏஜ்ன்னு போட்டிருக்கோம். ஆனா நீங்க 100க்கு மேல இருந்தாலும் இந்த பாலிசி ஆனது கன்டினியூ ஆகும். இந்த பிளெக்ஸி இன்கம் பெனிஃபிட்ங்கிறது எப்படி வரும்னு உங்களுக்கு காட்டுறேன் சார். பாருங்க, 41 வரைக்கும் பணம் கட்டுவீங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் வந்து டிஃபர்மெண்ட் பீரியடு. உங்களது 45வது வயசுல இருந்து 2.5 லட்ச ரூபா வருது. அந்த 2.5 லட்ச ரூபாய வந்து நீங்க அப்படியே அக்குமுலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 5.5% இன்ட்ரெஸ்ட்ல எப்படி அக்குமுலேட் ஆகுங்கிற சார்ட்டு தான் சார் இது. கியூமுலேட்டிவ் அக்குமுலேஷன் 5.5%. அதே மாதிரி மேக்சிமம் டிராவபிள் அமௌண்ட் நீங்க மேக்சிமம் 75% வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த அமௌண்ட் எந்த அமௌண்ட் வந்து நீங்க வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறது நான் எக்ஸாம்பிளுக்கு 50வது வயசுல நீங்க 12 லட்சம் ரூபா வித்ட்ரா பண்ணலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? அதோடைய அமௌண்ட் தான் இது. பாத்தீங்கன்னா தெரியும், மேக்சிமம் வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து 50வது வயசுல 12.91 இருக்கு. நான் 12 லட்சம் சொல்லியிருக்கேன். 60ல பாத்தீங்கன்னா நீங்க மேக்சிமம் 46 லட்சம் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். 70ல பாத்தீங்கன்னா நீங்க மேக்சிமம் 1 கோடி வித்ட்ரா பண்ணலாம்னு சொன்னேன். இதனாலதான் சொன்னேன் உங்களுக்கு அப்படியே அக்குமுலேட் ஆகிட்டே வரும். நீங்க சரண்டர் ஆப்ஷனும் இருக்கு. இல்ல உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட்டை வந்து நீங்க எப்ப வேணாலும் நீங்க வித்ட்ரா பண்ணிட்டே வரலாம். வித்ட்ரா பண்ணாம விட்டீங்கன்னா அந்த ஃபண்டானது அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய சொத்தாக உங்களது நாமினிக்கு, உங்களது குழந்தைக்கு, மனைவிக்கு அது வந்து கன்வெர்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அப்படியே அக்குமுலேட் பண்ணிட்டே இருக்கீங்க, வித்ட்ராவே பண்ணல. 80வது வயசுல நீங்க இல்ல இன் கேஸ் ஆஃப் ரிஸ்க் அப்படின்னா 80வது வயசுல பாருங்க, ரிஸ்க் அமௌண்ட் ஏற்பட்டா உங்க ஃபேமிலிக்கு என்ன அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,03,91,303 ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் உங்களுக்கு வந்து பிரேக்கப் இருக்கு சார். இதே நான் வித்ட்ரா பண்ற மாதிரி இருந்தா உங்களுக்கு என்னங்கிற கொட்டேஷனையும் நான் காட்டுறேன். அந்த கொட்டேஷன் நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி நீங்க 50வது வயசுல 12 லட்ச ரூபா வித்ட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி ஃபண்டு தான் அக்குமுலேட் ஆகும். அப்ப அந்த மாதிரி சமயத்துல உங்க ஃபண்டு எப்படி குரோத் ஆகும், அப்ப அந்த வயசுல என்ன மாதிரிலாம் வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற கொட்டேஷனும் நான் உங்களுக்காக போட்டு வந்திருக்கேன் சார். பாருங்க, அதையும் பாருங்க. மற்ற பெனிஃபிட் எல்லாம் அதே மாதிரி தான், அதே பிரீமியம் தான் வரும், எந்த மாற்றமும் கிடையாது. அதே இன்சூரன்ஸ் கவரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 50வது வயசுல நீங்க 12 லட்ச ரூபாய் எடுக்கிறீங்க.
60ல அப்ப நீங்க வந்து ஒரு 30 லட்சம் எடுக்கலாம். ஏன்னா நீங்க 12 லட்சம் இங்க வித்ட்ரா பண்ணதுனால உங்க அமௌண்ட் ஃபண்டு வேல்யூ வந்து குறையும். 12 லட்சம் வித்ட்ரா பண்ணாம இருந்தீங்கன்னா 60ல 46 லேக்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். 50ல 12 லட்சம் வாங்கிட்டீங்க, 60ல நீங்க வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா 30 லட்சம் ரூபா நீங்க வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்ப 50லயும் வித்ட்ரா பண்ணிட்டீங்க, 60லயும் வித்ட்ரா பண்ணிட்டீங்க, 70ல வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா 70ல ஒரு 38 லட்சம் ரூபா நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்க அதே 80ல ஏதாவது அமௌண்ட் வேணும் அப்படின்னா நீங்க 84 லட்சம் ரூபா வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு ஃபண்டு வந்து அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். 100 ஏஜ்ல பாருங்க, உங்க ஃபண்டு வேல்யூ வந்து 2,83,00,000 மாறி இருக்கும். நீங்க இந்த அமௌண்ட் வித்ட்ரா பண்ண பிறகு. அப்ப வித்ட்ரா ஆப்ஷன் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுக்கான கொட்டேஷன் சார் இது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லாம சுப்பீரியரா இருக்கும். நான் இதோட நிப்பாட்டல சார், எங்க கொட்டேஷன் காட்டுறதோட நான் ஏதோ எங்க ப்ராடக்டை தான் உங்களுக்கு சுப்பீரியரா காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்ப நீங்க காமிச்ச Guaranteed Wealth Goal பிளானை பத்தியான முழுமையான டீட்டெயில் உங்களுக்கு காட்டுறேன். பஜாஜ் அலையன்ஸோட வெப்சைட்ல போய் இந்த பிளானோட ப்ரௌச்சரை நான் உங்களுக்காக டவுன்லோட் பண்ணி ஸ்டடி பண்ணிட்டு தான் சார் வந்திருக்கேன். உங்களுக்கு அதுல உள்ள சில நுட்பமான விஷயங்களை காட்டுறேன். அப்பதான் உங்களுக்கு இந்த ஸ்கீமை பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். வாங்க, அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் சார் அந்த பிளானோட பேம்ப்ளெட்டு, Guaranteed Wealth Goal. இதுல வந்து சார் அவங்க சொல்ற டீட்டெயில் இதை ஃபுல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் தான் ஆகும். நான் உங்களுக்கு கொடுத்த கொட்டேஷனை மட்டும் காட்டுறேன். ஏன்னா இதுல வந்து 3 சாய்ஸா வச்சிருக்காங்க சார். 3 பிளான் வேரியன்ட் இருக்கு. நாம வந்து உங்களுக்கு ரெண்டாவது பிளானை தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டுங்கிறது மொத்தமா வர்றதுங்க, அது ஒவ்வொரு வருஷம்லாம் பணம் வராது, மொத்தமா வர்ற பிளானு. இந்த ரெண்டாவது வேரியன்ட் தான் உங்களுக்கு நமக்கு அசியூர்டு இன்கம் போட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு கொடுத்த கொட்டேஷனு. 12 வருஷம் பிரீமியம் கட்டுறது, 30 வருஷம் income period, pay premium for 5, 6, 7, 8, 10, 12 இருக்கு. நான் உங்களுக்கு கொடுத்த கொட்டேஷனை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். ஏன்னா நம்ம ஃபுல்லா அந்த பிளானை டீட்டெயிலா படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு கொடுத்த அந்த கொட்டேஷனை வழக்கினாலே நீங்க புரிஞ்சுக்கோங்க இந்த பிளானோடைய ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறது. 12 வருஷம் பிரீமியம் கட்டுறது சார். டிஃபர்மெண்ட் பீரியடு வந்து 2 வருஷம் கொடுத்துருக்காங்க சார். பே அவுட் வந்து பாத்தீங்கன்னா 30 வருஷம் கொடுத்துருக்காங்க சார். டெத் பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா டெத் பெனிஃபிட் இன்ஸ்டால்மெண்டா கொடுப்பாங்க சார். 92%ல இருந்து 100.6% வரைக்கும் ஆப்ஷன் 1. ஆப்ஷன் 2ல வந்து 59% to 64.9% வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. மெச்சூரிட்டி பெனிஃபிட் கட்டின பிரீமியத்தை கொடுத்துட்றாங்க. இன்கம் பெனிஃபிட் அப்படிங்கிறது என்னன்னு பாருங்க சார். இதுல தான் உங்களுக்கு நான் முக்கியமா காட்டணும். Income instalment shall be payable in arrears during the income period as per chosen income instalment frequency. Income இன்ஸ்டால்மெண்ட்டுங்கிறது base income plus accrued income booster அப்படின்னு சொல்றாங்க. பேஸ் இன்கம் அப்படிங்கிறது equal to base income percentage multiplied by the total premium paid. Base இன்கம்னு ஒரு அமௌண்ட் சொல்றாங்க சார். அது என்ன ஃபேக்டருங்கிறது நமக்கு தெரியல. இந்த ப்ரௌச்சர்ல அவங்க மென்ஷன் பண்ணல. டோட்டல் பிரீமியம் பெய்டோட அந்த ஃபேக்டரை வந்து மல்டிப்ளை பண்ணா வர்றது பேஸ் இன்கமா. அடுத்து இன்கம் பூஸ்டர்னு ஒன்று சொல்றாங்க. Income booster will occur at the end of each policy year starting from the end of second policy year till the end of deferment period. 2 வருஷம் கழிச்சு தான் இந்த இன்கம் பூஸ்டருங்கிறது உங்களுக்கு கணக்கு போடுறாங்க. அந்த இன்கம் பூஸ்டர் எப்படி கணக்கு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் calculated as a percentage of total premium paid till date. நீங்க என்ன பிரீமியம் கட்டியிருக்கீங்களோ அதுல ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பேஸ் இன்கமும் இன்கம் பூஸ்டரும் வேரிஸ் பேஸ் என்ன பேஸ்ல வந்து வேரி ஆகும்னா உங்களது ஏஜ் பாண்டை பொறுத்து வேரி ஆகும், நீங்க பிரீமியம் கட்டுறதை பொறுத்து வேரி ஆகும், premium payment term, deferment period, income period, sum assured இதை பொறுத்து எல்லாமே வேரி ஆகும். இதோட ஃபேக்டர் பாருங்க. இந்த base income and income booster factor are available on the company website. Company வெப்சைட்ல தான் இருக்கும்னு போட்டிருக்காங்க. நான் கம்பெனி வெப்சைட்ல போய் பார்த்தேன், எங்கேயுமே அந்த ஃபேக்டரை என்னால் கண்டுபிடிக்க முடியல. அப்ப என்ன ஃபேக்டர் அப்படிங்கிறது நமக்கு கரெக்டாக ஒரு இது நமக்கு இதுல தெரியல. அதே மாதிரி once the income installment have commenced, the income installment and return of premium will be paid irrespective of life assured being alive or not. Income period start ஆயிருச்சு அப்படின்னா லைஃப் அஷ்யூர்டு இருக்காரு இல்லைங்கிற பத்தியெல்லாம் பிரச்சனை இல்லை, அது இன்ஸ்டால்மெண்டா தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ரிட்டர்ன் ஆஃப் பிரீமியங்கிறது அந்த இன்கம் பீரியட் முடிஞ்ச பிறகுதான் நமக்கு கிடைக்கும். இதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சார்ட்டை காட்டுறேன். 10 வருஷம் கட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. 1 லேக்கு 10 வருஷம் கட்டுறாரு. இந்த உதாரணத்துல 5 வருஷம் டிஃபர்மெண்ட் பீரியடு போடுறாங்க.
5 வருஷம் டிஃபர்மெண்ட் புரிஞ்ச உடனே உங்க வருஷம் வந்து 1,25,360 ரூபா 30 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. இதுல பேஸ் இன்கம்ங்கிறது 22,920, இன்கம் பூஸ்டருங்கிறது 1,02,440ன்னு போட்டிருக்காங்க. இதோடைய ஃபேக்டர் எல்லாம் நமக்கு கரெக்டா என்னங்கிறது தெரியல. அது ஒவ்வொரு வயசுக்கும் நம்ம இன்கம் பீரியடு சூஸ் பண்றதை பொறுத்து, பிரீமியத்தை பொறுத்து மாறுது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் 30 வருஷம் முடிஞ்ச உடனே அந்த கட்டுற பணம் 10 லட்சம், ஏன்னா 10 வருஷம் 1 லட்சம் கட்டுறாரு, 10 லட்சத்தை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. டெத்து ஏற்பட்டதுன்னா பாருங்க, டெத்து ஏற்பட்டதுன்னா சப்போஸ் 3வது வருஷம் பாலிசி ஹோல்டரு டெத் ஆயிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் பிரீமியம் கட்ட வேண்டாம். ஆனா 15வது வருஷத்துல இருந்து தான் உங்களுக்கு டெத்து பெனிஃபிட் இன்ஸ்டால்மெண்டா 94,500 ரூபா அடுத்த 30 வருஷத்துக்கு கொடுப்பாங்க. 30 வருஷம் முடிஞ்ச உடனே நீங்க 10 வருஷம் இருந்து கட்டினா கட்டியிருக்கக்கூடிய 10 லட்சத்தை வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பண்றாங்க. இதுதான் டெத்து ஏற்பட்டா, இந்த பிரீமியம் கட்டும் போது டெத்து ஏற்பட்டா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பணம் கட்ட வேண்டாம். அந்த டயத்துல எந்த பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்காது. அந்த குறிப்பிட்ட வருஷம் முடிந்த பிறகுதான் இன்கம் பீரியட் ஆனது ஸ்டார்ட் ஆகும். அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்ல 94,500 ரூபா தான் டெத்து பெனிஃபிட் இன்ஸ்டால்மெண்டா வருது. இதே நீங்க இருந்து வாங்குனீங்கன்னா 1,25,000 ரூபா வருது. டெத்து ஏற்பட்டா வரக்கூடிய இன்கம் பெனிஃபிட் ஆனது குறையுது. அது என்ன கணக்கு, என்ன ஃபேக்டருங்கிற விவரம் எல்லாம் நமக்கு தெளிவா இந்த இதுல இல்லை சார். இந்த மாதிரியான ஒரு தெளிவு இல்லாம தான் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனில இருக்கும் சார். இதே நான் எங்க இதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்களுடைய பேம்லெட்டையும் பாருங்க. நான் ஏதோ பிரைவேட் பேம்லெட் தான் இப்படி குழப்பமா இருக்கும், நீங்க வந்து உங்க இதை வந்து காட்டாம நீங்க சொல்றீங்கன்னு நினைப்பீங்க. அதனால எங்க பேம்லெட்ல நான் காமிச்ச அந்த ஜீவன் உச்சவுல உள்ள பெனிஃபிட் எல்லாம் கேரண்டீடா நாங்க 5.5% இன்ட்ரெஸ்ட் கொடுப்போம்னு சொன்னோம் இல்லையா, அது அதே மாதிரி உங்களுக்கு வருஷமானா சம் அஷ்யூர்ல 10%. இப்ப நான் சொன்ன ஸ்கீம்ல 2.5 லட்ச ரூபா உங்களுக்கு வருஷம் வரும்னு சொல்லியிருக்கேன். அப்ப உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய sum assured 25 lakhs, 25 lakhs sum assured கொடுத்தா 10% உங்களுக்கு வருஷ வருஷம் இன்கம் வரும். 5.5% உங்களுக்கு அக்குமுலேட் ஆகும். அது மட்டுமல்லாம நீங்க பிரீமியம் கட்டும் போது கேரண்டீடு அடிஷன் 1000 ரூபாய்க்கு 40 ரூபா வரும். அதனாலதான் வருஷ வருஷம் உங்களுக்கு 1 லேக் ருபீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூடிட்டே வர்றதை நீங்க பாத்தீங்க. ஃபர்ஸ்ட் 26, அப்புறம் 27, 28ன்னு அப்படியே 37 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்ததை நீங்க பாத்தீங்க. வாங்க உங்களுக்கு நான் தெளிவா காட்டுறேன். எங்களுடைய பேம்லெட்ல எந்த குழப்பம் இல்லாம யாருனாலும் படித்து புரியுற மாதிரி இருக்கும். நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் இதுல இருக்காங்கிறத மட்டும் பாருங்க.
Benefit on death of life assured after the date of commencement of risk, death benefit equal to sum assured on death along with accrued guarantee addition shall be payable. Sum assured on deathங்கிறது higher of basic sum assured or 7 times of annual premium. இது ரெண்டுல எது அதிகமோ அது உங்களுக்கு டெத் பெனிஃபிட்டா கிடைக்கும். நீங்க இருக்கும்போது regular income benefit, flexi income benefit இருக்கு. நான் சொன்னது flexi income benefit. Flexi income பெனிஃபிட்ல பாருங்க, தெளிவா கொடுத்துருப்பாங்க. On survival of life assured, the policy holder shall be eligible for flexi income benefit equal to 10% of basic sum assured at the end of each policy year starting from the year as specified in table 1 below, provided all due premium have been paid. Sum assuredல 10% நாங்க வருஷ வருஷம் கொடுப்போம். Policy holder shall have the flexibility to defer and accumulate such flexi income benefit. அதுக்கு பாருங்க, income, the corporation shall pay interest on the deferred and accumulated flexi income benefit at the rate of 5.5% per annum compounding yearly அப்படிங்கிறதையும் நாங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி பாலிசி ஹோல்டர் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப் டு 75% ஆஃப் உங்களது அக்குமுலேட்டட் ஃபண்டு. மீதி ஃபண்டும் கன்டினியூ ஆகும் அப்படிங்கறத இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. After withdrawal will continue to accumulate as mentioned above. எப்ப இருந்து பிரீமியம் பேயிங் டைம் நான் சொன்னது உங்களுக்கு 12 இயரு. 12 இயர்னா அப்ப 3 வருஷம் டிஃபர்மெண்ட் பீரியடு. 15th இயர்ல இருந்து ரெகுலர் இன்கம் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுங்கிறதையும் இதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கேரண்டி அடிஷன் பாருங்க. Under an in force policy, the guaranteed addition shall accrue at the rate of 40 per thousand basic sum assured at the end of each policy year during the premium paying term. Premium paying term வரைக்கும் உங்களுக்கு கேரண்டீடு அடிஷன் இருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவா எங்களது பேம்ப்ளெட்டை யாருனாலும் படிக்கலாம். எந்த குழப்பம் இல்லாம தெளிவா டிக்ளேர் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி அங்க வெப்சைட்டை பாரு, இங்க வெப்சைட் பாருலாம் கன்ஃபியூஸ் பண்ண மாட்டோம். இப்ப நீங்க முடிவு பண்ணுங்க, எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சுப்பீரியரா தோணுதுன்னு சொன்னோம்னா பார்ட்டி எதை சூஸ் பண்ணுவாரு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க நண்பர்களே. இதே போல நல்ல ஒரு கேள்விகளை கேளுங்க. கேட்க கேட்க தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். இதே போல மீண்டும் ஒரு கேளுங்கள் தரப்படும் பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஆர் மதியழகன், ரிட்டையர்டு எஸ்பிஏ, MATHIAE AAYUTHAM பயிற்சி மையத்தின் சிஇஓ. நன்றி நண்பர்களே, சந்திப்போம், சாதிப்போம்.